வணக்கம், இது உங்கள் inner vibe sense channel. நினைத்ததை ஈர்க்கும் தூக்க தியானம். தூங்கும் முன் இந்த தியானத்தை கேட்பதன் மூலம் உங்கள் ஆழ் மனதில் உங்கள் கனவுகளை விதைத்து நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை பெற முடியும். இது ஒரு மென்மையான வழிகாட்டும் தியானமாகும். உங்கள் மனதை அமைதியாக்கி உங்கள் எண்ணங்களை நனவாக்க உதவும். இந்த தியானத்தை தினமும் தூங்கும் முன் கேட்டால் உங்கள் எண்ணங்கள் நனவாகும் சக்தியை நீங்கள் உணரலாம். இது ஒரு சுகாதாரமான தூக்கத்திற்கும் உங்கள் மனதின் ஆழத்தில் உங்கள் ஆசைகளை விதைப்பதற்குமான ஒரு சாந்தமான தியானம். இந்த நேரம் உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வளிக்கிற நேரம். இப்போது உங்கள் உடலை மெதுவாக ஓய்வுக்கு கொண்டு செல்லுங்கள். ஒரு சுழற்சி ஆழமான மூச்சை இழுத்து விடுங்கள். மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்கள் இதயமும் உங்கள் மனதும் அமைதியாக இருக்க தயாராகின்றன. இப்போது உங்கள் மூச்சை கவனியுங்கள். நீங்கள் மூச்சை இழுப்பது, மீண்டும் மெதுவாக வெளியே விடுவது. ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் உடல் மேலும் மேலும் தளர்வடைகிறது. உங்கள் கால்கள் முழுவதும் தளர்வடைகின்றன. உங்கள் கைகள் ஆழமாய் தளர்வடைகின்றன. முதுகு, தோள்கள், முகம் அனைத்தும் மென்மையாக தளர்கின்றன. நீங்கள் முழுமையான ஓய்வில் இருக்கிறீர்கள். இப்போது உங்கள் மனதின் திரையில் நீங்கள் விரும்பும் ஒரு கனவு வாழ்க்கையை நினைவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எப்படி உணர்கிறீர்கள்? உங்கள் கனவுகள் நனவாகும் அந்த நிலையை மனதார அனுபவியுங்கள். நான் இதற்கு தகுதியானவன், தகுதியானவள். நான் என் ஆசைகளை ஈர்க்கிறேன். எல்லாம் என் பக்கம் நடக்கிறது. இந்த வார்த்தைகளை மனதார சொல்கிறீர்கள். நான் செழிப்பை ஈர்க்கிறேன். நான் அமைதியுடன் இருக்கிறேன். நான் என் கனவுகளை நனவாக்குகிறேன்.
இப்போது உங்கள் கனவுகளை நனவாக்க கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கு தேவையான வீட்டில் வாழ்வது, உங்களால் விரும்பப்படும் உறவுகள். இந்த வாழ்க்கையில் நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், இந்த வாழ்க்கையை இப்போதே அனுபவிக்கிறீர்கள். இதே நேரத்தில் உங்கள் மூச்சு சீராக இருக்கட்டும். உங்கள் உடல் மென்மையாக சாய்த்திருங்கள். இது உங்கள் தருணம், உங்கள் கனவுகளை விதைக்கும் நேரம். இப்போது உங்கள் ஒவ்வொரு செல்களிலும் அமைதி, நம்பிக்கை ஊறுகிறது. இப்போது உங்கள் உடல் தூக்கத்திற்குள் மிதந்து செல்கிறது. மனது அமைதியாகிறது. கனவுகள் விதைக்கப்படுகிறது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். என் எதிர்காலம் ஒளிமிக்கது. நான் என் எண்ணங்களை உண்மையாக்குகிறேன். இப்போது மெதுவாக தூக்கம் உங்களை வலிமையுடன் தழுவுகிறது. இது ஒரு ஆழமான தூக்கம். நீங்கள் விழித்தால் புத்துணர்ச்சியுடன் இருக்கப் போகிறீர்கள். இப்போது அமைதியாக தூங்குங்கள். Subscribe செய்ய மறந்துடாதீங்க. இன்னும் பல தமிழ் தியான வீடியோக்கள், law of attraction, manifestation and mental healing வீடியோக்கள் விரைவில் உங்களுக்கு வரும்.